காதலித்து திருமணம் செய்து கொண்ட தன்னை ஏமாற்றிவிட்டு வேறொரு பெண்ணுடன் தனிக்குடித்தனம் இருந்த கணவனை வீட்டிற்குள் வைத்து முதல் மனைவி பூட்டு போட்டு பூட்டிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. எங்கே நடந்தது இந்த சம்பவம் பார்க்கலாம் விரிவாக.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி ராமசாமி நகரைச் சேர்ந்த கலைச்செல்வியும் வஉசி நகரைச் சேர்ந்த லோகநாதனும் கடந்த 2016 பெற்றோர் சம்மதத்துடன் காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். வரதட்சணையாக 43 சவரன் தங்க நகைகள், 2 லட்சம் ரூபாய் ரொக்கம், பீரோ, கட்டில், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பொருட்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. லோகநாதன் கலைச்செல்வி தம்பதிக்கு தற்போது 9 வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ளது. தற்போது கருத்து வேறுபாட்டால் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. இதில் கணவர் வீட்டினர் அதிக வரதட்சணையாக கேட்டு கொடுமைப்படுத்தியதாக கலைச்செல்வி பண்ருட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்.
குழந்தை பிறந்த பிறகு அவங்களோட அராஜகம் அதிகமா இருந்துச்சு. பொம்பளை குழந்தையா இருக்குது, சீர்சனம் அதிகமா செய்யணும்னு சொல்லிட்டு இவங்க இந்த பொண்ணை எப்படி எல்லாம் வெளியேற்றணும்னு சொல்லிட்டு எல்லா பிளானும் போட்டாங்க. எல்லாத்துக்குமே கட்டுக்கடங்கி நான் அந்த வீட்லயே தான் வாழ்ந்தேன். அவங்க சின்ன சின்ன விஷயம் கூட நான் நடக்கிறப்ப சோப்புல தண்ணி ஊத்தி விடுவாங்க, எல்லா கொடுமையும் பண்ணாங்க. அந்த வீட்டை விட்டு நான் வரல.
இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் அவரை விவாகரத்து செய்யாமலேயே லோகநாதன் கடலூர் மாவட்டம் புதுப்பேட்டையில் இருக்கும் வீட்டில் வேறொரு பெண்ணுடன் 10 வருடமாக தொடர்பில் இருந்துள்ளதாக கலைச்செல்விக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. சம்பவ இடத்திற்கு வந்த மனைவி கலைச்செல்வி கணவன் லோகநாதன் வேறு ஒரு பெண்ணுடன் இருப்பதை பார்த்து வீட்டின் கதவை பூட்டு போட்டு பூட்டிவிட்டு தர்ணாவில் ஈடுபட்டார். மேலும் கணவன் தன்னை தனி குடித்தனம் அழைத்து சென்ற நாளிலிருந்து வீட்டு பக்கம் வரவில்லை எனவும் குற்றம் சாட்டினார்.
ப்ரீ பிளான் போட்டு லட்சுமிபதி நகர்ல குர்த்தா எட்டுன்னு போய் வச்சாருங்க சார். லட்சுமிபதி நகர்ல குர்த்தா எட்டுன்னு போய் வச்சாரு. வச்சுட்டு 15 நாளா இவர் அந்த வீட்டு பக்கமே வரல. ஜாமான் சட்டி எதுவுமே கொடுக்காம இவர் அந்த பிள்ளைய பட்டினி போட்டு 3வது மாசம் டைவர்ஸ் கேஸ கொடுத்துட்டாரு சார். எனக்கு மகளிர் ஸ்டேஷன்ல எந்த பதிலுமே தெரியல. கூட்டு விசாரிக்கிறேன்னு சொல்றாங்க, நீங்க வாங்கன்னு சொல்றாங்க. நாங்க போய் ஒரு வாரமா உட்கார்ந்து இருந்தோம், 10 நாளா உட்கார்ந்து இருந்தோம். ஆனா எந்த பதிலுமே வரல. பாதிக்கப்பட்ட எங்களுக்கு நியாயம் கிடைக்கல.
இது பற்றி அறிந்த புதுப்பேட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கலைச்செல்வியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் பூட்டை திறந்து லோகநாதனை வெளியே வரவழைத்தனர். அப்போது லோகநாதனுடன் உள்ளே இருந்த பெண்ணுக்கும் முதல் மனைவி கலைச்செல்விக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இருவரையும் போலீசார் சமாதானம் பேசி அனுப்பி வைத்தனர். மேலும் லோகநாதனை புதுப்பேட்டை காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்து சென்றனர். வேறொரு பெண்ணுடன் கணவன் தனிக்குடித்தனம் நடத்தி வந்ததை முதல் மனைவி கையும் களவுமாக பிடித்த சம்பவம் கடலூர் புதுப்பேட்டையில் பேசுபொருளாகி உள்ளது.